Madurai நகர மக்கள் அனைவரும் மனதில் அச்சம் கொண்டனர். தாங்கள் கேட்ட பேரிரைச்சலைப் பற்றி சுந்தர பாண்டியனாரிடம் சென்று தெரிவித்தனர். மக்கள் அடைந்த அச்சத்தினால் சுந்தர பாண்டியனார் ஏழு கடல்களையும் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோவிலின் கீழ்ப்புறத்தில் உள்ள ஒரு கிணற்றுக்குள் செல்ல ஆணையிட்டார். எம்பெருமானின் ஆணைப்படியே ஏழு கடல்களும் கிணற்றுக்குள் சென்று ஏழு வண்ணங்களுடன் கிணற்றில் இருந்து வெளிவரத் துவங்கின. ஏழு கடல்களும் கிணற்றினுள் எழுந்தருளிய பின்னர் மக்கள் கடலின் பேரிரைச்சலை கேட்கவில்லை. மதுரையில் ஏழு கடல்களும் எழுந்தருளியதன் விளைவாக மீனாட்சி அம்மன் கோவிலின் கிழக்கு கோபுரத்திற்கு எதிரே உள்ள புதுமண்டபத்தை கடந்தால் வரும் தெருவானது ஏழுகடல் தெரு என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. ஏழு கடல்களும் ஒருங்கே நிறைந்து காணப்பட்ட கிணற்றின் அருகே அமைந்த நந்தவனத்தில் எம்பெருமான் தம் தேவியுடன் காட்சியளிக்க எழுந்தருளினார். பின்பு எம்பெருமான் தம் தேவியரை நோக்கி, உமது அன்னையின் விருப்பத்திற்கு ஏற்ப ஏழு கடல்களும் இந்த நகரத்திற்கு வருமாறு செய்துள்ளோம் என்றும், இங்கு உன் அன்னையை நீராடி மகிழ அழைத்து வருவாயாக என்றும் திருவாய் மலர்ந்தருளினார். மீனாட்சி அம்மையார் ஏழு கடல்கள் மதுரைக்கு வந்துள்ளதை தனது அன்னையான காஞ்சனமாலைக்குத் தெரிவித்து காஞ்சனமாலையை கடலில் நீராட அழைத்து வந்தார். அவ்வேளையில் சுந்தர பாண்டியனாரும் கடலின் அருகே வந்து அமர்ந்தார். கடலின் அருகில் வந்ததும் அங்கு கூடியிருந்த சிவ முனிவர்களிடம், கடலில் நீராடுவதற்கு ஏதேனும் வழிமுறைகள் உள்ளனவா என்று வினவினார். அப்பொழுது அங்கிருந்த முனிவர்கள், காஞ்சனமாலையே, கணவனுடைய கரங்களையோ மகனுடைய கரங்களையோ பசுவினது கன்றின் வால் இம்மூன்றில் ஏதேனும் ஒன்றினை கரங்களில் பற்றிக் கொண்டு நீராடுதலே சிறந்த முறையாகவும் என்று எடுத்துரைத்தனர். முனிவர்களின் கூற்றுகளைக் கேட்ட காஞ்சனமாலைக்கு முகமும் வாடத் துவங்கியது. தனக்கு கணவரும் இல்லை, மகனும் இல்லை. ஆகவே கன்றின் வாலினைப் பிடித்து கடலில் நீராட வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணி வருத்தம் கொண்டார். பின்பு தன் மனம் கொண்ட வருத்தத்தை தனது புதல்வியான மீனாட்சியிடம் தெரிவித்து கன்றின் வாலினைப் பற்றி கடலில் நீராடப் போவதாக தெரிவித்தார். தனது தாயின் மன வருத்தத்தை அறிந்ததும் மீனாட்சி தனது தலைவரான சுந்தர பாண்டியனாரிடம் சென்று தனது தாயின் மன வருத்தங்களை எடுத்துக் கூறினார். கடலில் நீராட கணவனும் மகனும் இல்லாத என் தாய் கன்றின் வாலினைப் பற்றி நீராடப் போவதாகவும், எனவே அவரின் மனக்குறையை போக்கி அருள வேண்டும் என்று மீனாட்சி வருத்தத்துடன் கூறினார்.
மீனாட்சி கூறியதைக் கேட்ட எம்பெருமானான சுந்தர பாண்டியனார் தேவலோகத்தில் இருந்து வந்த மலையத்துவசனை மனதில் எண்ணினார். எம்பெருமான் நினைத்ததும் மலையத்துவச பாண்டியன் இருந்து வந்த தேவலோகத்தை விடுத்து தெய்வ விமானம் ஒன்றில் அவ்விடத்திற்கு வருகை புரிந்தார். விண்ணுலகம் விடுத்து மண்ணுலகம் வந்த மலையத்துவச பாண்டியன், எந்த பிறவியில் நான் செய்த புண்ணியமோ இன்று நான் பெற்ற பெண் பிள்ளையால் மட்டுமே இம்மண்ணுலகம் வர முடிந்தது என்று கூறி உலகத்திற்கு இறைவனான சுந்தர பாண்டியனாரை வணங்க முற்பட்டார். மாமன் என்பவர் என்னை வணங்க வேண்டாம் என்றும், மேலும் மாமன் என்பவர் தந்தைக்கு சமமானவர் என்றும், தந்தையானவர் மகனை வணங்குவது என்பது முறையன்று என்றும் எடுத்துரைத்து மலையத்துவச பாண்டியனை நோக்கி மனைவியோடு சென்று ஏழுகடல் தீர்த்தத்தில் ஆழ்ந்து நீராடுங்கள் என்று கூறினார். நீண்ட நாட்களுக்குப் பின்பு தனது தந்தையைக் கண்டு மகிழ்ச்சியடைந்து அவரை கட்டி அணைத்துக் கொண்டார் மீனாட்சி. மலையத்துவச மன்னன், என் மகளின் திருமணத்தை என்னால் காண முடியவில்லை. ஆனால் இன்று மகளை என் மருமகனோடு கண்டதில் என் மனமானது பேரானந்தம் அடைகிறது என்று கூறினார். காஞ்சனமாலையும் தன்னுடைய கணவனுக்கு அருகில் சென்று வணங்கினாள். பின் காஞ்சனமாலை தனது கணவரான மலையத்துவசனின் கரங்களை பற்றிக் கொண்டு தர்ப்பை மோதிரம் அணிந்து கொண்டு நமசிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடி முனிவர்கள் கூறியுள்ள விதிப்படி கடலில் நீராடினார். புண்ணிய கடலில் நீராடி கரையேறிய காஞ்சனமாலையும் மலையத்துவசனும் எம்பெருமானின் திருவருளால் அவர்களிடம் இருந்து வந்த பந்த பாசம் ஒழித்து இனி என்றும் பிறவா நிலையான அருள் வடிவத்தை அடைந்தனர். அச்சமயத்தில் சுந்தர பாண்டியனார் ஒளிரும் திருநீல கண்டருமாக நான்கு கரங்கள் மற்றும் நெற்றிக் கண்களும் கொண்ட சிவஸ்வரூப வடிவில் காட்சியளித்தார். அப்போது அவ்விடத்தில் இருந்த அனைவரும் அக்காட்சியைக் கண்டு மனம் மகிழ்ந்தனர். அவ்வேளையில் சிவலோகத்தில் இருந்து வந்த தேவ விமானத்தில் மீனாட்சி அம்மையாரின் தாயும் தந்தையும் ஏறி மண்ணுலகத்தை விடுத்து விண்ணுலகப் பதவியை அடைந்தனர். சிவபெருமானின் அருளால் இருவரும் என்றும் பிறவா நிலையை அடைந்தனர். பின் அங்கிருந்தோர் ஹரஹர என்று துதிக்க தேவ விமானம் மேலெழும்பி சிவலோகத்தை நோக்கிச் சென்றது. தாயும் தந்தையும் சிவலோகத்தை நோக்கி சென்றதும் மீனாட்சி பிராட்டியரும் எம்பெருமானும் அரண்மனை நோக்கி வந்தனர். பின்பு எம்பெருமானின் திருவடிகளில் விழுந்து ஏழு கடலையும் மதுரைக்கு வரவழைத்து பின் தந்தையையும் வரழைத்து தாய் தந்தையரை நீராடச் செய்து இறுதியில் சிவலோகப் பதவியையும் அளித்துள்ளீர்கள். தங்களின் பெருங்கருணையை எண்ணி நான் மிகவும் மனம் மகிழ்வதாக கூறினார் மீனாட்சி அம்மையார். எம் தந்தையின் வம்சம் இது நின்றுவிடாமல் தங்கள் செங்கோல் செலுத்தி ஆட்சி செய்து வருகின்றீர்கள். இதற்கு எவ்விதமான இடர்பாடுகள் ஏதும் ஏற்படாவண்ணம் இருக்க வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டார். சுந்தரபாண்டியனாரும் தம் தேவியான மீனாட்சியின் கருத்தினை புரிந்து கொண்டு இன்முகத்தோடு புன்னகை பூத்தார்.
எம்பெருமானின் கோபக்கனலில் இருந்து வெளிவந்த குழந்தை தேவர்களின் வேந்தனான தேவேந்திரனுக்கு பஞ்சபூதங்கள் யாவும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் அதை கட்டுப்படுத்தும் தானே உயர்ந்தவன், பெரியவன் என்று அவர் மனதில் எண்ணத் துவங்கினார். இவ்வகையான எண்ணமே தேவர்களின் துன்பத்திற்கு வழி அமைக்கத் துவங்கியது. அனைத்தையும் தன்னகத்தே கொண்டிருக்கும் பரம்பொருளான எம்பெருமான் மற்றும் உமையவளும் கைலாயத்தில் வீற்றிருந்த சமயத்தில் தேவேந்திரன் எம்பெருமானைக் காண கைலாயம் வந்து கொண்டிருந்தார். அவ்வேளையில் தேவேந்திரன் தானே பெரியவன் என்ற ஆணவத்தோடு வந்து கொண்டிருந்தார். தேவேந்திரனின் எண்ணம் அறிந்து அவரின் ஆணவத்தை போக்குவதற்காக ஒரு திருவிளையாடல் புரிய துவங்கினார் எம்பெருமான். அதாவது எம்பெருமான் துவாரபாலகன் உருவம் கொண்டு கைலாய மலையின் நுழைவு வாயிலில் வீற்றிருந்தார். அப்போது அங்கு வந்த தேவேந்திரன் எம்பெருமானை காண வேண்டியிருப்பதாக உரைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் துவாரபாலகன் உருவத்தில் இருந்து வந்த எம்பெருமான் எவ்விதமான பதிலையும் உரைக்காமல் தேவேந்திரனைக் கண்டும் காணாததுமாக இருந்து வந்தார். இதைக் கண்டதும் தேவேந்திரனுக்கு சினமானது அதிகரிக்கத் துவங்கியது. அதாவது துவாரபாலகனுக்கு இவ்வளவு அகந்தை ஆகாது என்று கூறி தான் உரைத்த கேள்விக்கு பதில் யாது என்னும் வகையில் நின்று கொண்டிருந்தார். இம்முறையும் துவாரபாலகன் ஏதும் உரைக்காமல் அமைதி காத்துக் கொண்டிருந்தார். பொறுமையிழந்த தேவேந்திரன் துவாரபாலகனே, உனது அழிவை நீயே தேடிக்கொண்டாய் என்று உரைத்து தம் மனதில் தன்னுடைய வஜ்ராயுதத்தை எண்ண கணப்பொழுதில் வஜ்ராயுதம் வரவே அதை துவாரபாலகன் மீது தாக்கத் துவங்கினார். துவாரபாலகன் உருவத்திலிருந்து வந்த எம்பெருமான் மீது வஜ்ராயுதம் தாக்க வஜ்ராயுதமானது பொடிப்பொடியாக சிதறத் துவங்கியது. நிகழ்வது யாது என்று இந்திரன் உணர்வதற்குள் அங்கே அனர்த்தம் உருவாகத் துவங்கியது. இந்திரனின் இத்தாக்குதலால் மிகவும் சினம் கொண்ட சிவபெருமான் தனது சுய உருவத்தில் காட்சியளிக்க அவரது நெற்றிக்கண் திறந்து அதிலிருந்து கோபக் கனலானது உருவாகத் துவங்கியது. பின்பு தாம் செய்த செயலால் ஏற்பட்டுள்ள விபரீதத்தை அறிந்ததும் இந்திரதேவன் எம்பெருமானிடம் தனது பிழையை மன்னித்தருள வேண்டினார். இந்திரதேவன் கூறியதைக் கேட்ட எம்பெருமான், வலிமை கொண்டவர்கள் வலிமை இல்லாதவர்களை அரவணைத்து செல்ல வேண்டுமே தவிர தன்னுடைய வலிமையால் அவர்களை துன்புறுத்துதல் ஆகாது. நீர் செய்த செயல் எவ்வகையில் தர்மமாகும் என்று உரைக்கப் போகின்றாய் என்று சினத்துடன் உரைத்து தனது கோபப் பார்வையை தேவேந்திரன் மீது செலுத்தத் துவங்கினார். எம்பெருமானின் கோபக் கனலானது தேவேந்திரனை நோக்கி செல்லத் துவங்கியது. தன்னை அழிக்க வரும் கோபக் கனலைக் கண்டதும் தேவேந்திரன் அச்சம் கொண்டு ஓடத் துவங்கினார். எம்பெருமானின் கோபக் கனலானது தேவேந்திரன் செல்லுமிடமெல்லாம் நோக்கி அவரை துரத்தத் துவங்கியது.
அச்சமயத்தில் பார்வதி தேவி அவ்விடத்திற்கு வந்து தேவேந்திரனின் பணிகளின் முக்கியத்துவம் பற்றி சிவபெருமானிடம் கூறி தேவேந்திரனுக்கு ஏற்பட இருக்கும் ஆபத்தை தவிர்க்க முயன்றார். பின்பு தேவேந்திரனும் தனது தவறினை உணர்ந்து எம்பெருமானின் திருவடிகளைத் தொழுது தனது பிழையை மன்னித்தருள வேண்டினார். கருணைக்கடலான எம்பெருமான் தேவி உரைத்த கூற்றில் இருந்த உண்மையை உணர்ந்து சினம் தவிர்த்து சாந்த சொரூபம் கொண்டு தேவேந்திரன் செய்த பிழையை மன்னித்தருளினார். ஆனால் எம்பெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து உருவான கோப கனலை தடுத்து கடலில் எறிந்தார். எம்பெருமானின் கோப கனலானது ஒரு மாபெரும் சக்தியாக உருவாகி தேவர்களின் இன்னல்களுக்கு காரணமாகவும் என்பதை மும்மூர்த்திகள் மட்டும் அறிந்ததாகும். எம்பெருமானின் கோபக்கனலானது கடலில் விழுந்ததும் ஒரு வலிமை மிக்க குழந்தையாக தோன்றியது. அந்த குழந்தையை கடலின் அரசன் எடுத்து வளர்த்து வந்தார். குழந்தையைக் கண்டதும் கடல் அரசன் அடைந்த மகிழ்ச்சி என்பது எல்லையில்லாமல் இருந்தது. என்னால் நீ வளர்க்கப்படுவதால் இன்று முதல் அனைவராலும் ஜலந்திரன் என்று அழைக்கப்படுவாய் என்று கடல் அரசன் கூறினார். சிறிது நேரத்தில் குழந்தையானது அழத் துவங்கியது. கடல் அரசனால் அந்த குழந்தையின் அழுகையை நிறுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார். அவ்வேளையில் பிரம்மதேவர் அவ்விடத்தில் தோன்றினார். தேவ அசுர படைகளுக்கு இடையே போர் நடத்தல். பிரம்மதேவரைக் கண்ட கடல் அரசன் அவரை வணங்கி நின்றார். பின்பு பிரம்மதேவர் அக்குழந்தையை வாங்கியவுடன் குழந்தையின் அழுகையானது நிற்கத் துவங்கியது. பிரம்மதேவர் அந்த குழந்தையை தன் மடியின் மீது வைத்து கொஞ்சத் துவங்கினார். அதே வேளையில் குழந்தையானது தன் கரங்களால் பிரம்மதேவரின் தாடியை பிடித்து இழுத்துக் கொண்டது. குழந்தையின் உள்ளங்கையின் பிடியிலிருந்து பிரம்மதேவரால் வெளிவர இயலவில்லை. குழந்தைக்கு பலவாறு விளையாட்டுகளைக் காட்டியும் குழந்தையின் பிடியிலிருந்து பிரம்மதேவரால் தப்பிக்க இயலவில்லை. பின்பு பிரம்மதேவர் குழந்தையின் பிடியில் இருந்து தப்பிக்க பல வரங்களை அளித்தார். அவ்வரங்களில் சிவபெருமானைத் தவிர எவராலும் உன்னை அழிக்க முடியாது என்ற வரத்தை பெற்ற பின்னரே குழந்தையின் பிடியில் இருந்து தப்பித்தார். குழந்தையாக இருந்து வந்த ஜலந்திரன் வளர்ந்து பருவ வயதை அடைந்தான். அவன் அசுரர்களோடு சேர்ந்து ஆற்றல் மிகுந்து விளங்கினான். காலநேமி என்பவனுடைய மகளான பிருந்தையை ஜலந்திரனுக்கு கடல் அரசன் மணம் முடித்து வைத்தார். மகா பதிவிரதையான அவளுடன் ஜலந்திரன் இனிதே வாழ்ந்து வந்தான். தேவ சாஸ்திரத்திலும் அஸ்திரத்திலும் சாஸ்திர வித்தைகளிலும் கற்றுத் தேர்ந்த ஜலந்திரன் தனக்கு ஒரு நிலையான பதவி வேண்டும் என்ற நோக்கத்துடன் தனது பலத்தை நிரூபித்து பல போட்டிகளை சந்தித்து தன்னை அசுரர்களின் மன்னனாக நியமித்துக் கொண்டான். தன்னுடைய ஆட்சிக்கு உட்பட்ட சமுத்திரத்திலிருந்து உற்பத்தியான அமிர்தம் மற்றும் நவரத்தினங்கள் யாவும் தேவர்கள் மட்டும் அனுபவித்து வருகின்றனர் என்றும் தனது அசுர குலத்திற்கு எவ்விதமான பலன்களும் அளிப்பதில்லை என்பதை அறிந்து மிகவும் வெகுண்டு எழுந்தார்.
இதை எவ்விதத்திலாவது தடுத்தாக வேண்டும் என்றும் தேவர்களின் வாழ்விடமான சொர்க்கபுரி மற்றும் செல்வங்களை அவர்களிடமிருந்து அபகரித்து சொர்க்கபுரியை அசுரர்கள் மட்டும் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஜலந்திரனிடம் மேலோங்கத் துவங்கியது. தேவர்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஜலந்திரன் மிகப்பெரிய படையுடன் அசுர வீரர்களை அணிவகுத்துக் கொண்டு தேவலோகம் சென்று கொண்டிருந்தான். மிகப்பெரிய உருவத்துடனும் பெரிய கூரிய பற்களுடனும் கரங்களில் வாள் ஏந்தி சிரத்தில் மிகப்பெரிய ஆரியனின் ஒளியை மறைக்கும் வகையில் ஜொலித்த கீரிடம் ஒன்றை அணிந்து கொண்டு வழிநடத்திக் கொண்டு சென்றார். ஜலந்திரனின் படைகளில் உள்ள அனைத்து அசுர வீரர்களிடமிருந்த அனைத்து கருத்து வேறுபாடுகளையும் குறைத்து இரத, கஜ, துரக, பதாதிகப் படைகளுடன் ஜலந்திரன் தேவலோகத்தை அடைந்து தேவர்களின் மனம் அச்சம் கொள்ளக்கூடிய வகையில் கர்ஜித்துக் கொண்டிருந்தான். தேவலோகத்தில் இருந்த ஒற்றர்கள் ஜலந்திரன் சொர்க்கலோகத்தின் மீது போர் புரிய வந்து கொண்டிருப்பதை தேவேந்திரனிடம் கூறினர். ஒற்றர்கள் கூறியதை அறிந்ததும் இந்திரன் தனது தேவ படைகளுக்கு அசுர படைகளுடன் போர் புரிய தயாராகும் வகையில் உத்தரவை பிறப்பித்தார். பின்பு தானும் போருக்கு செல்ல அனைத்து தேவ படைகளையும் படை திரட்டிக் கொண்டு தனது கரங்களில் வஜ்ராயுதம் ஏந்திக் கொண்டு ஐராவதத்தின் மீது அமர்ந்து கொண்டு தனது தேவ படைகளை வழிநடத்திக் கொண்டு போருக்கு புறப்பட்டார். இருவேறு படைகளான தேவ அசுர படைகள் ஒருவருக்கு ஒருவர் இணையாக வலிமை கொண்டு போர் புரியத் துவங்கினார்கள். இரு படைகளில் உள்ள வீரர்கள் அனைவரும் தங்கள் சக்தியை முழுமையாய்க் கொண்டு போர் புரியத் துவங்கினார்கள். இரு படைகளிலும் இருந்து வந்த யானைப் படைகள் ஒன்றை ஒன்று தாக்கத் துவங்கின. இரதங்களில் இருந்த வீரர்களும் ஒருவரை ஒருவர் தாங்கள் வைத்திருந்த அஸ்திரத்தால் தாக்கத் துவங்கினார்கள். அவர்கள் உபயோகித்த அஸ்திரங்கள் யாவும் நெருப்பினால் உருவாகும் மழையைப் போன்று பூமியின் மீது விழுந்தன. இவ்விதமாக இரு படையினரும் ஒருவரை ஒருவர் தாக்கி அழித்துக் கொள்வது என்பது ஒரு பிரளயம் கண நேரத்தில் உருவாகுவது போன்ற நிலையை உருவாக்கத் துவங்கியது. போரின் துவக்கத்தில் தேவ வீரர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அசுர வீரர்களை வதம் செய்யத் துவங்கினார்கள். அதாவது தேவ வீரர்களின் ஆயுதங்களால் அசுர வீரர்களின் சிரங்கள் மற்றும் புஜங்கள் யாவும் வெட்டப்பட்டு அசுர படை வீரர்களின் எண்ணிக்கையும் குறையத் துவங்கியது. அசுர வீரர்கள் போரில் பலியாகிக் கொண்டிருப்பதை அறிந்த ஜலந்திரன் கர்ஜனை செய்தவாறு தேவ படைகளுக்குள் தனியாக சென்று தேவ வீரர்களை அழிக்கத் துவங்கினான். ஜலந்திரன் தேவேந்திரரை வெற்றி கொள்ளுதல். ஜலந்திரனுடைய வீரத்தின் முன்னிலையில் தேவ வீரர்களின் செயல்பாடுகள் யாவும் தோற்றுப்போயின. அதுவரை படைத்தளபதியின் ஆணையில் கட்டுக்கோப்புடன் செயல்பட்டு வந்த தேவ படையானது சிதறத் துவங்கியது.
தேவ வீரர்கள் யாவரும் சிதறி ஓடுவதைக் கண்ட தேவேந்திரன் மிகுந்த வேகத்துடன் வந்து ஜலந்திரனுடன் நேருக்கு நேராக மோதத் துவங்கினார். தேவேந்திரன் தனது வஜ்ராயுதத்தைக் கொண்டு ஜலந்திரன் மீது தாக்கத் தொடங்கினார். அதனை எதிர்பார்த்து கொண்டிருந்த ஜலந்திரன் தனது வாளினால் எவராலும் வெல்ல இயலாத, உடைக்க இயலாத வஜ்ராயுதத்தை உடைத்தெறிந்தார். தன்னுடைய வஜ்ராயுதம் உடைந்ததைக் கண்ட இந்திரன் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து ஒரு வேலினைக் கொண்டு ஜலந்திரனின் மார்பை நோக்கி மிகவும் வேகமாக வீசத் தொடங்கினான். தன்னை நோக்கி வருகின்ற வேலினை ஜலந்திரன் தான் கொண்ட வாளினால் தடுத்து அவர் எறிந்த அதே வேலினை தனது கரங்களில் ஏந்தித் திரும்பவும் இந்திரனை தாக்குவதற்காக எறிந்தார். ஜலந்திரன் எறிந்த வேலானது இந்திரன் அமர்ந்திருந்த ஐராவதத்தின் மீது தாக்கத் துவங்கியது. ஜலந்திரனின் எதிர்பாராத இந்த தாக்குதலால் ஐராவதம் மிகுந்த வேதனையுடன் கர்ஜித்தபடி சரிந்து விழுந்தது. ஐராவதமும் தேவ படைவீரர்களும் தனது பலத்தை இழந்து கொண்டு வருவதை அறிந்த இந்திரன் தனது சக்திகள் யாவும் ஜலந்திரன் இந்நிலையில் வெற்றி கொள்ள போதுமானதாக இல்லை என்பதை உணர்ந்து கொண்டதும் அவ்விடத்திலிருந்து மறைந்து சென்றார். இந்திரன் போர்க்களத்திலிருந்து மறைந்து சென்றதும் தேவ படைவீரர்கள் யாவரும் யாது செய்வதென்று புரியாமல் அவ்விடத்திலிருந்து மறையத் தொடங்கினர். தேவ படைவீரர்கள் அனைவரும் அவ்விடத்திலிருந்து மறையத் தொடங்கியதும் அசுர வீரர்கள் யாவரும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தேவர்கள் பயந்து ஓடிவிட்டனர், இந்திரன் ஓடிவிட்டான் என்று கர்ஜித்தபடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தனர். தேவர்கள் அசுரர்களைக் கண்டு பயந்து ஓடுவதைக் கண்டதும் அசுரர்கள் தேவலோகத்திற்குள் நுழைந்து தேவலோக கன்னியர்கள் மற்றும் பொருட்களை கைப்பற்றத் தொடங்கினர். தேவர்கள் அனைவரும் போர்க்களத்தில் மறைந்து சென்றதை அறிந்த தேவேந்திரனின் மனைவியான இந்திராணி தேவகுரு பிரகஸ்பதிடம் சென்று தஞ்சம் அடைந்து கொண்டார். தேவகுருவும் இந்திராணி தேவியரும் அசுரர்களின் பார்வையில் இருந்து மறைந்து சென்றனர். தேவலோகம் முழுவதும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்ததும் ஜலந்திரனுடைய கவனம் அடுத்தாக அக்னி தேவன் ஆட்சி புரிந்து வந்த ஜோதிஷ்மதி பட்டணத்தின் பக்கம் திரும்பியது. தனது அசுர படைகளுடன் அவ்விடத்திற்கு சென்று ஜோதிஷ்மதி பட்டணத்தை முற்றுகையிட்டான். அக்னி தேவன் தனது படைகளை திரட்டிக் கொண்டு வந்து ஜலந்திரனுடன் போர் புரிந்தார். அக்னி தேவனுடைய வீரர்கள் தங்கள் ஆயுதமான தீஜ்வாலையுடன் கூடிய ஆயுதங்களால் பல அசுரர்களை சாம்பலாக்கினார். அக்னி வீரர்களினால் தனது பெரும்படையானது குறைந்து கொண்டிருக்கின்றது என்றும், மேலும் பல அசுர வீரர்கள் அக்னி வீரர்களின் தீஜ்வாலைகளுக்கு பயந்து புறமுதுகிட்டு ஓடுவதை அறிந்ததும் அவர்கள் செல்லும் பாதையின் குறுக்கே தனது தேரை நிறுத்தினான் ஜலந்திரன்.
பின்பு பயந்து ஓடிக்கொண்டிருக்கும் அசுர வீரர்களை நோக்கி, இந்திர தேவர்களையும் இந்திரலோகத்தினையும் கைப்பற்றிய நமக்கு அக்னி வீரர்கள் சாதாரணமானவர்களே. இவர்களை வெல்வதற்கு பயந்து புறமுதுகிட்டு ஓடுவது என்பது நமது வீரத்திற்கு இழுக்காகும். இவர்களை வெற்றி கொள்வதே நம் இலக்காகும் என்பதை மனதில் கொண்டு போர் புரியுங்கள். தைரியத்துடன் எதிரி படைகளை அழித்து அவர்களின் ராஜ்யத்தை வெற்றி கொள்வோம். யாம் என்றும் உங்களுடன் தான் இருக்கின்றோம். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்களாக என்று பயத்தில் இருந்து வந்த அசுர வீரர்களை தைரியமாக போர் புரியும் வகையில் உற்சாகமூட்டினான் ஜலந்திரன். அதுவரை புறமுதுகிட்டு ஓடிக்கொண்டிருந்த அசுர வீரர்களும் ஜலந்திரனின் உரையாடலைக் கேட்டவுடன் மனதில் புதிய தன்னம்பிக்கையுடன் அக்னி வீரர்களை எதிர்கொள்ள தயாராகிக் கொண்டிருந்தனர். அசுரர்கள் திரும்பவும் தங்களை தாக்க வருவதை உணர்ந்த அக்னி வீரர்கள் மேலும் தங்களது அக்னியை பிரயோகிக்கத் துவங்கினர். அக்னியினால் தனது வீரர்கள் பாதிக்கப்படுவதை உணர்ந்ததும் சிறு பொழுதில் அக்னி வீரர்களின் ஆயுதங்கள் மற்றும் அவர்களின் சக்திகளை அழிக்கும் வேகத்தில் செயல்படத் துவங்கினர். யமதர்மராஜாவையும் ஜலந்திரன் வெற்றி கொள்ளுதல். அக்னி தேவ வீரர்கள் அனுப்பிய அனைத்து அக்னி ஜுவாலைகளையும் ஒரு சேர சேர்த்து அவர்கள் அனுப்பிய அக்னியைக் கொண்டே அக்னி வீரர்கள் மற்றும் அவர்களின் ஆயுதத்தை அழிக்கத் அசுரர்கள் தொடங்கினர். அக்னி வீரர்கள் யாவரும் அழியத் துவங்கியதும் அக்னி சாம்ராஜ்யமான ஜோதிஷ்மதி பட்டணம் முழுவதும் அசுரர்களின் வசம் வரத் தொடங்கியது. ஜலந்திரனின் மனதில் உருவாகத் துவங்கியது. பின்பு அக்னி நகரத்திலிருந்து தனது படைகளை யமலோகத்தை கைப்பற்ற அழைத்துச் செல்லத் துவங்கினான். கடலென இருந்து வந்த தனது அசுர படை வீரர்களைக் கொண்டு யமலோகம் முழுவதையும் முற்றுகையிட்டான் ஜலந்திரன். கால தேவனான தன்னையே எதிர்க்கும் தைரியம் இவனுக்கு உள்ளதா என்று மிகுந்த சினத்துடன் யமதர்மராஜன் தனது யமகிங்கரர்களுடன் சென்று ஜலந்திரனை நேருக்கு நேராக எதிர்க்கத் தொடங்கினார். தேவேந்திரன் மற்றும் அக்னி தேவர்கள் ஆகியோரை வென்ற அசுரப் படைகள் யமகிங்கரர்களை சாதாரணமாக எண்ணினர். இருப்பினும் யமகிங்கரர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல என்பது போல அசுரப் படைகளை தாக்கத் துவங்கினர். அசுரப் படை வீரர்களும் மற்ற படைகளிடம் போரிட்டு வெற்றி கொண்டதை எண்ணி மிகவும் பயங்கரமாக தாக்கத் துவங்கினர். மரணத்தை அளிக்கக்கூடிய அவர்களுக்கு மரண வழிகளை காட்டும் வகையில் தாக்கத் துவங்கினர். இரு படை வீரர்களுக்கும் இடையே மிகவும் கொடுமையாக போர் நடைபெற்றது. ஜலந்திரன் யமனை நோக்கி, அடமுட்டாளே, உன்னை விட வலிமையிலும் சக்தியிலும் படையிலும் வலிமை கொண்டவரான இந்திரன் மற்றும் அக்னி தேவர்களே என்னிடம் போரிட்டு தோற்று ஓடிவிட்டனர். அவ்வாறு இருக்கையில் நீ ஏன் என்னிடம் தேவையில்லாமல் போர் புரிந்து கொண்டிருக்கின்றாய்? என்னிடம் போர் புரிந்து சரணடைவதைக் காட்டிலும் உன்னிடம் இருக்கும் கால தண்டத்தை அமைதியாக கொடுத்துவிடு என்று கர்ஜித்தான். ஜலந்திரனின் கூற்றுக்கள் யமதர்மராஜனுக்கு சினத்தை அதிகப்படுத்தின. சினம் கொண்ட யமதர்மராஜனும் ஜலந்திரனை நோக்கி, அட அற்பப்பதரே, வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கின்றாய். நீ யாரிடம் போர் புரிய வந்துள்ளாய் என்பதை மறந்துவிட்டாயா? இப்போதே நான் உன்னை வெற்றி கொண்டு என்ன செய்கின்றேன் என்று பார் என்று உரைத்துவிட்டு தனது கதாயுதத்தை ஜலந்திரனின் மீது ஏவினார். தன்னை நோக்கி வருகின்ற யமதர்மராஜனின் ஆயுதமான கதாயுதத்தை ஜலந்திரன் நொடியில் போடியாக்கினார். இருவரும் தங்களிடையே இருக்கின்ற பலவிதமான ஆயுதங்களை பயன்படுத்தினர். போரை மென்மேலும் கடுமையாக்கினர். யமனுடைய ஆயுதங்களால் ஜலந்திரனின் உடலெங்கும் காயங்கள் ஏற்பட்டிருப்பினும் சற்றும் சளைக்காமல் ஜலந்திரன் போரிட்டுக் கொண்டே இருந்தான். இறுதியில் ஜலந்திரன் யமனை நோக்கி தனது கரங்களில் ஈட்டியை ஏந்திக் கொண்டு போர்க்களம் நடைபெறும் இடத்தில் இருந்து மறைந்து சென்றார். அவ்விடத்தில் ஜலந்திரன் தன்னைக் கண்டு பயந்துவிட்டான் என்ற நினைவில் யமன் பின்வாங்க சற்றும் எதிர்பாராமல் ஜலந்திரன் அவ்விடத்தில் தோன்றி தனது கரங்களில் உள்ள ஈட்டியால் யமனை தாக்கி யமனை கீழே தள்ளி அவர் மார்பை நோக்கி கடுமையாகத் தாக்கினான். எதிர்பாராத இந்த தாக்குதல் மூலம் யமதர்மராஜன் செயலற்று போனார். மற்றவர்களுக்கு மரணம் அளித்துக் கொண்டிருந்த யமதர்மராஜன் முதன் முதலில் மரண வேதனை அனுபவித்தார். யமன் தன்னுடைய வாழ்நாளின் இறுதி நாளாக என்னும் அளவிற்கு ஜலந்திரனின் தாக்குதல் இருந்தது. தன்னுடைய வாழ்நாளில் இறுதி நொடிகளை என்னும் தருவாயில் ஜலந்திரன் யமனை தாக்கிக் கொண்டிருந்த ஈட்டியை தூர எறிந்துவிட்டு, மனதில் அச்சம் கொண்டிருக்கும் உன்னை கொல்ல மாட்டேன். நான் முன்னர் கூறியது போல் உனது காலதண்டத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு சரணடைந்து விடு என்று கூறினான். இனியும் ஏதும் செய்ய இயலாத நிலையில் இருந்த யமதர்மராஜனும் தன்னுடைய காலதண்டத்தை ஜலந்திரனிடம் ஒப்படைத்துவிட்டு அவனிடம் சரணடைந்தார். யமதர்மராஜனிடம் இருந்து காலதண்டத்தை வாங்கியதும் அதை பார்த்துவிட்டு யமதர்மராஜாவிடம், இனி நீ என்னுடைய பிரதிநிதியாக இருந்து உலகில் வாழும் மக்களுக்கான மரணத்தை அழிக்கும் தொழிலை நடத்தி வருவாயாக என்று கூறி காலதண்டத்தை அவரிடமே திருப்பிக் கொடுத்து விட்டான் ஜலந்திரன்.